உங்கள் சிறுநீரகங்கள் ஒரு நாளைக்கு இருநூறு லிட்டர் இரத்தத்தை சுத்திகரிக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஆனால் நச்சுக்கள் தேங்கினால் என்ன ஆகும்? கல்லீரல் நச்சுக்கள், தொற்றுகள், நாள்பட்ட வலிகள் தொடங்கும். ஆனால் கவலை வேண்டாம். இந்த ஐந்து மாயாஜால ஜூஸ்கள் உங்கள் சிறுநீரகத்தை முழுமையாக சுத்தம் செய்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சிறுநீரகம் ஏன் முக்கியம்? சிறுநீரகங்கள் இந்த முக்கியமான வேலையை செய்கின்றன. இரத்தத்தை வடிகட்டுதல் மற்றும் கழிவுகளை அகற்றுதல், திரவம் மற்றும் மின் பகுளிகளை சமநிலைப்படுத்துதல், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல். ஆனால் நச்சுகள் தேங்கினால் கல்லீரல் கற்கள், தொற்றுகள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் ஏற்படலாம். இதை தடுக்க தண்ணீர் குடிப்பது மட்டுமல்ல, இந்த ஜூஸ்களும் உதவும். சிறுநீரகத்தை சுத்தம் செய்ய ஐந்து சிறந்த ஜூஸ்கள். பீட்ரூட் ஜூஸ் இரத்தத்தை சுத்திகரிக்கும் சக்தி வாய்ந்த ஜூஸ். நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது. கல்லீரல் கற்களை கரைக்க உதவும். கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும். கேரட் அல்லது ஆப்பிள் ஜூஸுடன் கலந்து குடித்தால் ருசி அதிகம். வாரத்திற்கு மூன்று முறை காலையில் குடிக்கவும். Apple cider vinegar malic acid கல்லீரல் கற்களை உடைக்க உதவும். உடலில் பிஹெச் மட்டத்தை சமநிலைப்படுத்தும். நச்சுக்களை சிறுநீர் வழியே வெளியேற்றும். ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகர் மற்றும் ஒரு கிளாஸ் சூடான தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். தேனை சேர்த்து ருசியை மேம்படுத்தலாம். கேரட் மற்றும் இஞ்சி ஜூஸ். வைட்டமின் ஏ சிறுநீரக செயல்பாட்டை ஆதரிக்கும். இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரேல் எரிச்சத்தை குறைக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்டது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். வெறும் வயிற்றில் காலையில் குடிப்பது சிறந்தது. ஒரு தேக்கரண்டி தேனை சேர்த்து குடித்தால் ருசியை அதிகரிக்கலாம். செலரி ஜூஸ் இயற்கையான டயூரிட்டிக், அதாவது அதிக நீரை வெளியேற்றும். சோடியம் மற்றும் பொட்டாசியம் சமநிலையை பராமரிக்கும். உடலில் உள்ள அதிகப்படியான உப்பை கழுவும். சிறுநீரக தொற்றுகளை தடுக்கும். தினமும் காலையில் புதிய செலரி ஜூஸ் குடிக்கவும். எலுமிச்சை சாறு சேர்த்து ருசியை மேம்படுத்தலாம். எலுமிச்சை தண்ணீர் சிட்ரிக் அமிலம் கல்லீரல் கற்களை தடுக்கும். யூரிக் அமிலத்தை கரைக்கும். இரத்தத்தை சுத்திகரிக்கும். ஒரு எலுமிச்சை மற்றும் சூடான தண்ணீர் கலந்து குடிக்கவும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். தேன் அல்லது இஞ்சி சேர்த்து ருசியை மேம்படுத்தலாம். இந்த ஐந்து ஜூஸ்களில் எதையாவது உங்கள் தினசரி பழக்கத்தில் சேர்க்கவும். சிறுநீரகம் சுத்தமாகி நோய்கள் தடுக்கப்படும். இந்த ஐந்து ஜூஸ்களால் சிறுநீரகத்தை இயற்கையாக டீடாக்ஸ் செய்ய முடியும். இதில் உங்களுக்கு எந்த ஜூஸ் பிடித்திருக்கிறது? கமெண்டில் சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள். இன்னும் பயனுள்ள ஆரோக்கியமான தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.